சொன்னா ஆபீஸ் அண்ட் ஏதோ அவ அந்த ஆக்டின் படி கூட 3 மாதத்துக்கு மேல ஒரு ஆளு வேலைக்கு வச்சிருக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ் மாவட்ட மருத்துவமனையில் கடந்த சில நாட்களாக நடைபெறுகின்ற பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமான ஒரு காணொலியாக இந்த காணொலி அமைகின்றது.
அதுக்கு சம்பளம் கொடுக்கணும், இசிஎஃப் கொடுக்கணும். அதோட 6 மாதம் 9 மாதம் விரும்பி தான் கடிதம் கேட்டதெல்லாம் செல்லுபடியாது. நீங்க வேலைக்கு வந்து அதுக்கு சத்தியமூர்த்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தான் உங்களை வேலைக்கு எடுக்கலையா, தான் லண்டனுக்கு போன நேரம் அங்க இருந்த ரிக்ரூட் தான் வேலைக்கு எடுத்துக்கலாம்.
கடந்த சில நாட்களாக பேசுபொருளாக காணப்பட்டது சுகாதார தொண்டர்களினுடைய பிரச்சனை. பல வருடங்களாக அவர்கள் எந்தவித வேதனங்களும் இல்லாமல் வேலை செய்து வருவதாகவும், 170 பேர் அவ்வாறு வேலை செய்வதாகவும், அதில் சிலர் தங்களை கையொப்பமிட்டு தாங்கள் வேலை வேண்டும் என்று சொல்லி போராட்டத்தில் ஈடுபட முடியாதென்றும் தாங்கள் தருகின்ற சம்பளத்தை வாங்க வேண்டும் என்று சொல்லியும் கையொப்பமிட்டு அவர்களை சேர்த்ததாகவும், அது தவிர்ந்த ஏனையோர் அந்த வேலைத்தளத்துக்குள்ளே அந்த மருத்துவமனைக்குள்ளே வேலை செய்ய அனுமதிக்கப்படவில்லை என்று சொல்லியும் இன்றைய தினம் ஒரு போராட்டம் யாழ் மாவட்டத்தில் இடம்பெற்றது.
அப்ப அவரை கேளுங்க கொண்டு போல பாஸ் பண்றேன். நான் ஒரு Hospital இருந்து வந்து எனக்கு கீழே உள்ளாதான் செய்தான்னு சொல்லல, அதுக்குரிய முழு பொறுப்பு நான் தான். என்னடா ஒரு விஷயத்தை விளங்கி திருப்பி போய் நீங்க அங்க வேலை போகலாம் வேலை இல்லை. ஆனால் 17ஆம் தேதி நான் பார்லிமெண்ட் போக போறாங்க மேக்சிமம் ட்ரை பண்ணுவேன். சொல்றாங்களோ எனக்கு தெரியாது. 17ஆம் தேதி காலமே மக்கள்கிட்ட பிரச்சனை உண்மையிலே வேலை இல்லப்பட்டது கண்டு பெரிய டீட்டெயில் ட்ரை பண்ணி நான் கதைச்சேன்.
இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல்வேறு நம்பிக்கைகளையும் அவர்களுக்கான உறுதிமொழிகளையும் வழங்குகின்றார்.
கதைச்ச அப்புறம் அதுக்குரிய இன்கொயரி ஃபோம் பண்ண போறேன். இன்கொயரி ஃபோம் பண்ண போறேன். அங்கே வைத்தியர் சத்தியமூர்த்தி தொடர்ந்தும் உங்களை அச்சுறுத்துற அந்த அடிப்படையில் அவர் அங்கிருந்து விக்ரமப்பட போறார்.
எதிர்வரும் 17ஆம் தேதி பாராளுமன்ற கூட்டத்தொடர் இடம்பெற உள்ளதால் இது சம்பந்தமான சகல அறிக்கைகளையும் தான் அங்கு சமர்ப்பித்து உரிய தரப்பினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதாகவும் இந்த இடத்துல உறுதி கொடுக்கின்றார்.
எந்த சந்தேகமும் இல்லை. அதுதான் சாதாரணமான இன்கொயரி இது. அதோட இப்ப எங்களோட கௌரவ அமைச்சர் சொல்லியே பார்லிமெண்ட்டை கொண்டு போறபடியா இந்த டிசிபி கதைக்கிறோம். எனக்கு வைத்தியர் சத்தியமூர்த்தியோட தனிப்பட்ட கோபங்கள் எதுவுமே இல்லை.
இந்த இடத்துல அவர் கூறுகின்ற போது உரிய தரப்பினர் சிலரிடம் இடமாற்றம் பெற சந்தர்ப்பங்கள் ஏற்படும் என்று சொல்லியும், இங்கே சுகாதார தொண்டர்கள் மேற்கொண்டு வந்த அந்த போராட்டத்தில் அவர் கலந்து கொண்டிருக்கின்ற போது இன்னும் ஒரு கருத்தையும் சொல்கின்றார்.
ஆனால் ஒரு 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 ஆளுக்கு டாக்டர் ஒரு ஆளுக்கு வேலை கொடுக்கல நான் மினிமம் ஒரு 1 லட்சம் ரூபாய் வேலை கொடுப்பேன். அது என்னுடைய பொறுப்பு. இப்ப இருக்கிற நிலைமையில ஒரு 30,000 ரூபாய் 40,000 சம்பளத்தோட வாழலாம்.
தான் பாராளுமன்றத்தில் இந்த பிரச்சனையை கொண்டு வருகின்ற போது, விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது நீங்கள் அழைத்து செல்லப்படுவீர்கள் என்று சொல்லியும், அவ்வாறு நீங்கள் அழைத்து செல்லப்படுவதனால் உங்களுக்கான போக்குவரத்து செலவு, பாராளுமன்றத்தில் உள்ள இதர அனைத்து செலவுகளும் இலவசமாக வழங்கப்படும், அதற்கான பணங்கள், அவற்றுக்கான போக்குவரத்து படிகள் யாவும் பாராளுமன்றத்தில் வழங்கப்படும் என்று சொல்லியும், அது பாராளுமன்றத்தில் சிறப்புரிமையில் இடம்பெறுவதாகவும் அவர் இந்த மக்களுக்கு இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இந்த இளைஞர் யுவதிகளிடமும் நம்பிக்கை ஊட்டுகின்றார்.
ஒரு ஆளுக்கு குடிக்கிறத போய் 3,000 சம்பளம் வந்தா 10,000 ரூபாய் ஒரு காஃபி சொன்னா 1,100 1,400 ஒரு காஃபி ஒரு 4 கட்டியை வெட்டி ஒரு 7 கிலோ அரிசி அப்படியெல்லாம் பார்த்துட்டு 50 60,000 வந்து உங்களுக்கு அனுப்பணும். அப்ப மனசாட்சி இல்லாம தான் ஒரு முறை வேலை வச்சிருக்கிறேன். ஆனால் நான் சுகாதார அமைச்சரோட கதைச்சிருக்கிறேன். எந்த உத்தரவாதத்தையும் நம்ப வேண்டாம். இந்த முதல் 10 7 மணி சேட்டுக்காரங்களுக்கு வேலை, நெட்கேர் போட்டாங்களுக்கு எல்லாம் வேலை வந்து
உண்மையில் இது போன்ற கருத்துக்கள் இதுவரை எந்த அரசியல்வாதிகளும் பொதுமக்களுக்கு தெரியவில்லை. அதாவது பாராளுமன்றத்தில் ஒரு மக்களின் பிரச்சனைகள் விசாரிக்கப்படுகின்ற போது சம்பந்தப்பட்ட அந்த மக்களை அழைத்துச் செல்கின்ற போது அவற்றுக்கான படிகளை பாராளுமன்றம் பொறுக்கின்றது இன்றுதான் எல்லோருக்கும் தெரிந்த விடயமாக காணப்படுகின்றது. எனவே பாராளுமன்றத்தில் நடைபெறுகின்ற பல்வேறு சம்பவங்கள், பல்வேறு விளக்கங்களை பொதுமக்களுக்கு தெரிவித்து அதனை தெளிவுபடுத்துவதாக இந்த காணொலியில் பல்வேறு அம்சங்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்.
சுப்ரீம் கோர்ட்டை அவமதிச்சதை விட கூட பெருசா ஒரு அவமானம் செக்ஷன் கணக்க போடப்படும்.
அதே வேளையில் இந்த காணொலியில் அவர் முக்கியமான ஒரு கருத்தை சொல்கின்றார். எதிர்வரும் 17ஆம் தேதி தான் பாராளுமன்றத்தை போவதற்கு தடுப்பதற்கும் பல கூட்டங்கள் இருக்கின்றது.
அதனால நான் நினைக்கல இனி இந்த ஓசியர் மாரெல்லாம் பாராளுமன்றத்தில் ஏறி போய் சொல்லிக்கிறேன். நான் இல்லைன்னா நீங்க எத்தனையோ பேர் சாட்சி கொண்டிருக்கல, உங்களுக்கு பாராளுமன்றத்துக்குரிய வந்து சாட்சி கொண்ட சகல செலவுகளும் பாராளுமன்றமே தரும்.
எனவே தனக்கு அந்த உடல் ரீதியாகவும் உயிர் அச்சுறுத்தல் இடம்பெற சந்தர்ப்பங்கள் இருப்பதாகவும் கூறுகிறார். சுடுவில் தன்னை நேரடியாக சுடும்படியும் அவர் இந்த இடத்துல கூறுகின்றார். உண்மையிலே Tamil மக்களுக்காக தான் எதையும் செய்ய தயங்குவதில்லை என்று சொல்லியும் அரிய கருத்துக்களை கூறுகின்றார்.
4 பேர் வந்தா கூட பாராளுமன்றம் நான் நிறைய கட்டுற ஸ்டாண்டிங் ஆர்டர் போட்டு பார்க்கிறேன்.
இது போன்ற இவர் போன்ற உண்மையில பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றதற்கு Tamil மக்கள் பெரிய பாக்கியம் பெற்றிருக்க வேண்டும்.
அதுல உங்களை சாட்சி கொண்டு போய் இவ்வளவு பேர் கம்ப்ளைண்ட் தந்திருப்பீங்க. இவ்வளவு பேரையும் வந்து பாராளுமன்றம் வர சொல்றேன், நான் உங்களை கமிட்டிக்கு வர சொல்றேன்டா, நீங்க போற சாப்பிடுறது பாராளுமன்றம் எல்லாமே உங்களுக்கு அரசாங்கம் தரும்.
Tamil மக்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்ற மாதிரி தான் இந்த நிலைப்பாடுகள், தற்போதைய அரசியல் நிலைப்பாடுகள் Tamil மக்கள் மத்தியில் நிலவுகின்ற பல்வேறு சம்பவங்கள் எடுத்து காட்டுகின்றன.
அப்படியான நேரத்தில் நீங்க ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயத்துக்கு போராடி தான் செல்லலாம்.
அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகிய பின்னர் பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு சென்று பல்வேறு நபர்களுடைய முகத்திரைகளை கிழித்து வருகின்றார்.
19 நாள் ஜெயில இருக்கைக்குள்ள எத்தனையோ பேர் சொன்ன எப்படியோ வெளிநாட்டு போறது ஒரு காசு கிடக்கு தானே, உனக்கு 20 லட்சம் 20 கோடி நான் போயிட்டேன். போயிட்டேன் என்றால் நாளைக்கு இந்த வீடியோ பார்க்குற ஒரு குழந்தை பிள்ளை யோசிக்கும் அர்ஜுனா டாக்டர் நின்று அடி கொடுக்கும்.
இதனால் அவருக்கு ஏற்கனவே இருந்த பழி பாவங்களை விட தற்போது அவருக்கு அதிகமான எதிரிகள் அதிகரித்திருப்பதாகவும் இந்த காணொலியினூடாக அவருடைய கருத்துக்கள் வெளிக்காட்டுகின்றன.
அதான் இன்றைக்கு நான் நிற்கிறேன். நீங்கள் ஒன்றுமே பயப்பட வேண்டாம். உங்களுக்கு கொஞ்சம் நாளைக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நீங்க சின்ன பிள்ளைகள். மற்றது அந்த சேம் கேட்டான், அதாவது வந்து ஏற்கனவே நீங்கள் வேலை செய்ய
இது போன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு நமது காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக இணைந்திருந்தாலும் அல்லது நமது காணொலிக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்வையாளர்களாக இருந்தாலும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி உங்களுக்குரிய நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பெல் ஐக்கோனை நீங்கள் அழுத்துகின்ற போது நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடியவாறு இருக்கும். லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்கள், உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் காணொலிக்குள்ளே செல்வோம்.
சொன்னா ஆபீஸ் அண்ட் லோவாக தான் சொல்லுவோம். அந்த ஆக்டின் படி கூட 3 மாதத்துக்கு மேல ஒரு ஆள் வேலைக்கு வச்சிருக்கலாம். வச்சிருக்கா சம்பளம் கொடுக்கணும், இபிஎஃப் இபிஎஃப் கொடுக்கணும். அது வேற 6 மாதம் 9 மாதம் விரும்பி தான் கடிதம் கேட்டதெல்லாம் செல்லுபடியாகுது. நீங்க வேலைக்கு வந்து அதுக்கு இந்த சத்தியமூர்த்தி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தான் உங்களை வேலைக்கு எடுக்கலையா, தான் லண்டனுக்கு போன நேரம் அங்க இருந்த டிப்யூட்டி டைரக்டர் தான் வேலைக்கு எடுத்ததா, அப்ப அவரை கேளுங்க கொண்டு போர்டை பாஸ் பண்றேன். இப்ப நான் ஒரு Hospital இருந்து வந்து எனக்கு கீழே உள்ளாதான் செய்தான்னு சொல்லிடலாம். அதுக்குரிய முழு பொறுப்பு நான் தான். என்னடா அப்ப ஒரு விஷயத்தை விளங்கி கொடுங்க, திருப்பி போய் நீங்க அங்க வேலை வேலை நல்ல விஷயம் இல்ல இல்ல போனா போய் வேலை இல்லை. ஆனால் 17ஆம் தேதி நான் பார்லிமெண்ட் போகக்கூடாதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணினேன். இதை என்ன சொல்றாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் 17ஆம் தேதி காலமே மக்கள்கிட்ட பிரச்சனை சொல்லி உங்களுடைய வேலை இல்லப்பட்டது. அந்த ரெண்டு விஷயம் விடிய 10 மினிட்ஸ் டைம் எடுத்து நான் கதைப்பேன். கதைச்ச பிறகு அதுக்குரிய இன்கொயரி ஃபோன் பண்ணப்படும். இன்கொயரி ஃபோன் பண்ணப்படுறது அங்கே வைத்திய சத்தியமூர்த்தி தொடர்ந்தும் உங்களை அச்சுறுத்துவார் அந்த அடிப்படையில் அவர் அங்கிருந்து வித்ட்ரா பண்ணப்படுவார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுதான் சாதாரணமான இன்கொயரி இது. அது கூட இப்ப எங்க கௌரவ அமைச்சர் சொல்லிக்கார், பார்லிமெண்ட் கொண்டு போறபடியா இந்த டிசிபி மீட்டிங் கதைக்க வேணாம். இப்ப எனக்கு வைத்திய சத்தியமூர்த்தியோட தனிப்பட்ட கோபங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு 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 ஆள், இப்ப நான் கூட ஒரு ஆளுக்கு வேலை கொடுக்கல, நான் மினிமம் ஒரு 1 லட்சம் ரூபாய் வேலை கொடுப்பேன். நான் கொடுக்க முடியாது. அது என்னுடைய பாலிசி. இப்ப இருக்கிற நிலைமையில ஒரு 30,000 ரூபாய் 40,000 சம்பளத்தோட வாழையில ஆறா சார். அதாவது ஃபுட் போயிட்டு 3 நாளைக்கு சாமான் பண்ணா 10,000 ரூபாய் போகணும். ஒரு கார்த்திக் வந்து 1,100 1,400 ரூபாய். அப்ப ஒரு கார்த்திக் ஒரு 4 லட்சம் பற்றி ஒரு 20 கிலோ அரிசி அப்படிலாம் பார்த்தாலே 50 ரூபாய் வரும். எத்தனை பிள்ளை அப்படி ஸ்கூலுக்கு அனுப்பணும். அப்ப ஒரு மனச்சாட்சி இல்லாம தான் அவர் உங்களை வேலை வச்சிருக்காரு. ஆனால் நான் சுகாதார அமைச்சரோட கதைச்சிருக்கிறேன். எந்த உத்தரவாதத்தையும் நம்ப வேண்டாம். அந்த முதல் வந்து 7 மணிக்கு முன்ன சைமிட்டார்களுக்கு எல்லாம் வேலை, ரெட் பேர் போட்டார்களுக்கு எல்லாம் வேலை வந்து சேட்டை எல்லாம்.
எங்களுக்கு எல்லாம் இல்லையா?
ஓ இல்ல
வாசல் பணியை மிதிக்க வேண்டாம். அந்த
சொன்னது
எங்களுக்கு
சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி எனக்கு தாங்கோ. அது சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி தாங்கோ. ஏனென்றால் அவர்களுடைய பேரையும் போட்டு தான் நான் அவர்களுடைய பேர்கள் இருக்குங்களா? அப்ப சத்தியமூர்த்தி ஐயாவுக்கு மட்டுமில்ல, அவரோட சேர்ந்து இயங்குகின்ற ஓசிஆர் எதிராகவும் பாராளுமன்றத்தில் நான் அந்த பிரேரணையை கொண்டு வருவேன். கொண்டு வந்தா அவர் முழு பேரும் பாராளுமன்றத்துக்கு வந்து பதில் சொல்ல வேணும். ஒன்று சொல்றோம், விளங்கிக் கொள்ளுங்க. பாராளுமன்றத்தில் யாராவது பொய் சாட்சி சொன்னா சுப்ரீம் கோர்ட்டை அவமதிச்சதை விட கூறுபட்ட ஒரு அவமானம், செக்ஷன் கணக்க போடப்படும். அதனால நான் நினைக்கல இனி இந்த ஓசியர் மாரெல்லாம் பாராளுமன்றத்தில் ஏறி போய் சொல்லிக்கணும். நான் இல்லை என்றால் நீங்கள் எத்தனையோ பேர் சாட்சி சொல்லிக்கல. உங்களுக்கு பாராளுமன்றத்துக்குரிய வந்து சாட்சி சொல்ற சகல செலவுகளும் பாராளுமன்றமே தரும். ஓ இல்ல இல்ல, அது நான் எடுத்து தரலாம்.
நான் அந்த நிலைகள் கட்டுற ஸ்டாண்டிங் ஆர்டர் சொல்ற நிலையை கட்டுற பார்த்தேன். அதுல உங்களை சாட்சி கூப்பிட இவ்வளவு பேர் கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருப்பீங்களோ, இவ்வளவு பேரையும் வந்து பாராளுமன்றம் வர சொல்லுவேன், நான் உங்களோட கதைக்கு கமிட்டி வர சொல்லுவேன்டா, நீங்க போற காசு போற காசு சாப்பிடுறது பாராளுமன்றம் எல்லாமே உங்களுக்கு அரசாங்கம் தரும். அப்படியான நேரத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை தொடர்பு ஒரு விஷயத்தை போராடித்தான் வெல்லலாம். 19 நாள் ஜெயில இருக்கைக்குள்ள நான் விட்டு கொடுக்கல. எத்தனையோ பேர் சொன்னாங்க புரிய வெளிநாட்டு போடு காசு கிடக்குன்னு தானே உனக்கு 20 லட்சம் 20 கோடி தருவான்னு. நான் போகல. ஏனென்றால் நான் போயிட்டேன் என்றால் நாளைக்கு இந்த வீடியோ பாக்குற ஒரு குழந்தை பிள்ளைன்னு யோசிக்கும், அடுத்து நான் ரொக்கமே நின்று அடி கொடுப்பேன். அதான் இன்றைக்கு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒன்றுமே பயப்பட வேண்டாம். ஒரு கொஞ்சம் நாளைக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நீங்க சின்ன பிள்ளைகள். மற்றது அந்த இதையும் கேட்டான், அதாவது வந்து ஏற்கனவே நீங்கள் வேலை செய்ய நீங்கள் தானே அம்மா, அப்ப உங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை அடிப்படையில தரலாமான்னு கேட்டேன்னா அது சம்பந்தமா பரிசீலிக்கிறேன்னு சுகாதார அமைச்சில இருந்து சொல்லப்பட்டிருக்கு. நீங்க ஏற்கனவே வேலை தாக்கத்துக்கு தானே, அப்படி அண்டேக்கு அந்த கொஞ்சம் பேர் போய் வேலை செய்யணும் தானே. அப்ப மேபி அதை உங்களோட அதை நீங்க கோவிக்க கூடாது. அவைக்கு சில காசு தேவை இருக்கலாம். அப்ப எல்லாருமே நான் கோவிக்க கூடாது. அவைக்கு தற்சமயம் ஒரு 10,000 ரூபாய் கொடுக்கலாம் சில இடங்கள்ல, அந்த காசுக்காண்டி வேலைக்கு போகலாம். அதால நீங்களும் அதை கூப்பிட்டா போங்கோ, பேசினா ரெக்கார்ட் பண்ணுங்க, போன் ரெக்கார்ட் பண்றது உங்களுக்கு அடிச்சா கொண்டா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, அதையும் ரெக்கார்ட் பண்ணுங்க. எந்த அதிகாரியும் தனக்கு கீழே வேலையிற அதிகாரியை வெறுட்டவோ அடிக்கவோ ஒன்றுமே செய்யலாது. இவன் கோல்ல கூட இது செய்யலாது. நான் சாவஜேரியில வேலையில கூட இந்த வரைக்கும் ஒரு கோல் ரெக்கார்டிங் இல்ல. ஒரு ஆளை பேசினா வந்து ஒரு கோல் ரெக்கார்டிங் இல்லை. என்ன பேசினாங்க ரெக்கார்டிங் தான் இருக்கு. நான் பேசினாங்க, நான் அப்படிதான் ஃபர்ஸ்ட் டிரெக்டரா இருந்தேன். நான் அங்க வேலை செய்த சமயம் எனக்கு நீங்க போய் சாவச்சேரியில போய் கேட்டீங்கன்னா தெரியும் அது என்ன பற்றி என்ன மாதிரி இல்லை. நான் வேலை செய்து 4 மணிக்கு வீட்டை போய்க்கல, ஐயோ ஐயா போறாருன்னு கவலைப்படணும். அதை விட்டுட்டு அப்பா துளதான் போயிட்டானே என்று சந்தோஷப்படக்கூடாது. அப்படிதான் எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும். நீங்கள் கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருக்கும். மற்றது தம்பி மேப் நீங்களும் அப்பா உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு. அப்ப இதுல ஒரு வேலை ஒன்று கிடைச்சாதான் அது பிறகு கிளரிக்கல் எக்ஸாம் எடுத்து ஏதாவது ஒன்றுக்கு வரலாம் போசியரா. அப்ப நீங்கள் இவ்வளவு 3 வருஷம் வேலை இருக்கீங்க. இந்த 3 வருஷத்துக்குரிய சம்பளம் பெற்று தரப்படும். சரியா உங்களுக்கு? அதை கூட நான் சுகாதாரத்துல அமைச்சுல கேட்க உங்களை ஒரு சென்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ்லயோ ஐசிஆர்சிலயோ ஜாயின் பண்ணி உடனடியா உங்களை தொடர்ந்து வேலை தந்து உங்களை இவ்வளவு சம்பளம் தரக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வரேன்னு சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கு. காணுமா உங்களுக்கு?
பிரைவேட் Hospital sir எங்களுக்கு வேற இடத்துல இருக்கான் போகணுமென்று எங்களுக்கு இல்லை சார். கவர்மெண்ட்ல
இனி வார காலத்துல அந்த கவர்மெண்ட் Hospital வேலையிற டாக்டர் இருக்கிறதோ நர்ஸ் இருக்கிறதோ டிரெக்டர் இருக்கிறதோ அது ஒன்றும் வாழ்க்கையில நடக்காது. ஸோ துணிஞ்சு நீங்கள் எங்கெல்லாம் பயப்படலாம். ஆனா ஒரு ஆளை எப்பவுமே நாங்கள் அந்த ஹைராக்கின்றதை விளங்கிக் கொள்ளணும். ஒரு டிரெக்டரா வாரர் கஷ்டப்பட்டு தான் டிரெக்டரா வார, அதுக்குள்ள டாக்டரா வார படிச்சு, அப்புறம் நர்ஸா வார கஷ்டப்பட்டு படிச்சு தானே வரணும். அப்ப உங்களுக்கு கீழே ஒரு ஸ்டாஃப் இருக்கணும். அப்ப நீங்கள் அந்த ஹைராக்கிய ஒரு நாளை மீறி வாக்குவாதங்கள் எங்கேயாவது ஒரு வீடியோ காட்டுங்க. நான் எனக்கு மேல உள்ள ஹைராக்கிய பிள்ளையா கதைச்ச மாதிரி ஒரு வீடியோ ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் காட்டுங்க. நான் மரியாதையா தான் கேள்வி கேட்டிருக்கேன். கேள்வி கேட்கறது எங்க ரைட். ஆனா வாடா போடா அடிப்பேன் கொள்வேன் எல்லாம் கேட்கக்கூடாது. அப்ப அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் உங்க சார்பாக இந்தியில இருந்து வரக்கூடாது. முதல் கம்ப்ளைண்ட் பற்றி எனக்கு கவலை இல்லை. உங்கள் சார்பாக இப்படி ஒரு ஸ்டாஃபரால் வந்தவர் டாக்டரை மதிக்கல, நர்ஸை மதிக்கல, கத்தினா அப்படி ஒரு கம்ப்ளைண்டும் வரக்கூடாது. உங்கள் சம்பந்தமான எந்த கம்ப்ளைண்டும் வரக்கூடாது. நீங்கள் அமைதியா இருங்க. பாராளுமன்ற காய்ச்ச பிறகு உடனடி தீர்வும் பெற்று தரப்படும், நீண்ட கால தீர்வும் பெற்று. சரிதானே? ரைட். நான் அதை சொன்னா செய்வேன்.
போகாம நாங்க போவோம், நாங்க போவோம்.
16ஆம் தேதி அப்ப நான் இது வந்து அவசர பிரச்சனை தானே அம்மா, நிறைய பேருக்கு சாப்பாடு பிரச்சனை தானே. அதால பாராளுமன்ற செக்ஷன் 32 நினைக்கிறேன். அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் புத்தகத்திலே கிடக்குது. அவசர பிரச்சனையை வந்து உடனடியாக கதைக்கலாம். இப்ப ரெண்டு பிரச்சனை இங்க அவசரம். ஒன்று, வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட நேரங்கள்ல வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கிறோம், அதைக்கும் ஒரு சாப்பாடு தரமானம் இல்லை. அடுத்தது, ஏற்கனவே நீங்க நல்லா பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு இந்த நேரம் வேலையை நிப்பாட்டி விட்டா ஒன்றுமே இல்லை. அப்ப உடனடியா வேலையை கொடுக்கறது சம்பந்தமா கதைப்போம். ரெண்டாவது, உங்களுக்கு நிரந்தர தீர்வு சம்பந்தமா கதைப்போம். அது சம்பந்தமா நாங்கள் செய்தார். எந்த உயிர் இருக்கும் வரைக்கும் எனக்கு இதுல இருக்கிறார்கள் ஒரு நாளுமே நான் துரோகம் செய்ய மாட்டேன். அது என்னுடைய அரசியல் வரலாறு. இந்த வரலாறு அரசியல் வரலாறா மாறிக்கொண்டிருக்கு. அதால் நான் உங்களுக்கு போய் தந்தா நீங்கள் இவ்வளவு பேருமே வேண்டாம் விடுங்க, ஒரு ஃப்ரெண்டா மட்டும்தான் விடுவேன். இல்லாம நீங்க தாராள லெட்டரும் அவ்வளவு டாக்குமெண்ட்ஸும் அங்க போகும். பாராளுமன்றத்துக்கு இவ்வளவு பெருந்தொகையான ஒரு முறைப்பாடுகள் போய்க்கு இல்லையம்மா. பாராளுமன்றம் எடுத்துத்தான் ஆகும். சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து இதை மாற்றப்படுவார், அது எந்த சந்தேகமும் இல்லை. சரிதானே? சரி, உங்களுக்கு ஓவர்
எங்களுக்காக சார் இவ்வளவு தூரம் நிக்கிறீங்க. நீங்க எந்த குழம்பு நாங்க கூப்பிடாலும் அவ்வளவு பேரும் வந்து உங்களுக்காக அவ்வளவு தூரம் நாங்க வருவோம்.
அவ்வளவு பேரும் உங்களுக்காக நாங்க வருவோம். சுய தொழில் கவர்மெண்ட் சர்வீஸ்ல வேலை செய்யறோம், இல்லாட்டி ஒரு தனியா கடை நடத்தியோமா ஸ்ரீலங்காவுல வாழையில உங்களை படி நான் ஒரு டாக்டரா இருந்தோண்டும் இந்த பேசி சம்பளம் 1.54 ஓடியோட சேர்த்து 2.26 இதை வந்திருந்த கடைசி நேரம். அப்ப அந்த 2.26 சம்பளத்துல 1.30 லோன் போகும். அப்ப அந்த அரசாங்க சம்பளம் பண்றது நாங்கள் ஒரு சந்தோஷத்துக்கு வச்சிருக்கிறது. ஓ, அதால நீங்கள் என்னென்றால் நீங்கள் உங்களுடைய சுயதொழில் அதுக்காடி கோழி எல்லாம் வித்து உழைச்சி வீடு கட்டிடலாம். அதை வழியா விளங்கிக் கொள்ளும். ஏதாவது ஒரு செய்தி உங்களுக்கு நான் இந்த பேஸ்புக்ல போனா பாத்துருப்பீங்க, அந்த லீடர் பேர்சன்றது கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் விற்கலாம். அப்ப நீங்கள் அதை நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் வித்தா கூட லாபம் தானே. ஸோ அப்படியான விஷயங்களை நான் முதலும் செய்வேன். அதை நாங்கள் வெளிநாட்டுல எத்தனையோ பேர் சொல்லி நான் கால் பண்ணி நாங்கள் அந்த கடைகளுக்கு அனுப்புவோம், அங்க வச்சு வித்து தாரம்னு சொல்லி. ஸோ வெளிநாட்டுக்காரன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னா அங்க அந்த கடைகளுக்கு பல்கா அனுப்புவோம். ஹேண்ட்மேட் திங்ஸுக்கு வந்து, அதாவது கையால செய்யப்படுற பணிகளுக்கு வந்து அந்த இது கூட எல்லாத்தையும் அப்படித்தான் யோசிக்கணும். டொலர்ல தான் உழைக்கணும். இது ருபீஸ்ல உழைச்சி தெரியல. நான் டொலர்ல தான் உழைக்கிறேன் அவ்வளவு காலம். ஆனா ஒருத்தருக்கும் தெரியாது. நான் டாக்டரா 8 மணிக்கு 4 பேர் 6 மணிக்கு நான் வீட்டை போயிடுவேன். பிள்ளையும் பார்த்துக்கொண்டு நான் எந்த பாட்டில் உழைச்சினேன். அது என்னுடைய தொழில். அதை நான் உங்களுக்கு எல்லாருக்குமே பழகி காட்டலாம். அது சம்பந்தமா ப்ராஜெக்டும் செய்யலாம். சரிதானே? சரி, அப்ப நீங்கள் பிரைவேட்ல போய் வேலை வேணாலும் வேலை செய்யலாம்னா ஒரு நாளுமே ஒரு தொழிலை நம்பி இருக்காங்க. ஒரு தொழில் வெளிநாட்டுல வெள்ளக்காரன் பாத்தீங்கன்னா ஒரு தொழில் இன்றைக்கு அது பிறகு அடுத்த தொழில் போயிடுவாங்க. அது பிறகு அதுக்கு சண்டை பிடிச்சி அடுத்த தொழில் போயிடுவாங்க. அப்ப நாலஞ்சு தொழில் பழகி இருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். நான் உங்களுக்கு எல்லாருக்குமே என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த 5 வருஷத்துல செய்தார். சரிதானே? சரி, வேற என்ன? சரி, நன்றியா. நீங்கள்.